நாங்களும் இங்க முப்பது வருஷமா குடியிருக்கிறோம் ஜே ஜே கார்டன் கிழக்குல ரேஷன் கடை தெருவுல இந்த ரெண்டு தெருவையும் ஒதுக்கப்பட்ட தெருவு மாதிரி அத்திப்பட்டி கிராமம்னு நினைச்சுக்கிட்டு ரோடு போடவே வர வரமாட்டேங்கிறாங்க ஓட்டு கேட்க வர்றப்ப மட்டும் காலில் வந்து வந்து உழுவுறாங்க அப்புறம் ஓட்டு முடிஞ்ச அனுச்சா ஜெயிச்சுட்டாங்கன்னா இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க நாங்கள் மறியல் பண்ணதுக்கு அன்னைக்கு ஏஐ இம்மத கொண்டு நகராட்சியிலேருந்து வந்து கேட்டாரு அது நான் செஞ்சு தரேன்ட்டு போனவங்க உடனே புல்டோஸில் விட்டு நிறவுனாங்க மறு ரெண்டு வண்டி மண்ணை மட்டும் அடித்து அதை அப்படியே ஸ்டூப் ஸ்டுப்பாக போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க நாங்கள் வந்து எங்களுக்கு ரோடு போட்டு தர்றதாக இருந்தால் இந்த தேர்தலை நாங்கள் போடுவோம் இல்லையா தேர்தலுக்கு முன்னாடி போட்டு தரேன்னு வாக்குறுதி எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுங்க நாங்க ஜெயிச்சோம்னா நாங்க அந்த நாங்க போட்டு தரேன்னு எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுத்தா நாங்க ஒத்துக்கிறோம் இல்லைன்னா நாங்கள் இந்த தேர்தலை புறக்கடிப்போம் யாரும் எங்க தெருவுக்குள்ள உள்ள விட மாட்டோம் கருப்பு கொடி வீடு வீடு கட்டுவோம் தெருவுக்குள்ளரே முத விடமாட்டோம் அப்ப அதிகாரி என்ன சொல்லுவோம் அதுக்கு அதிகாரி வந்து ஒண்ணுமே பேசல அந்த ஏ பயந்துகிட்டு போயிட்டாரு ஏன்னா இந்த தேர்வு நான் டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போறேனே போயிட்டு வரட்டும் எங்களுக்கு எம்எல்ஏ அம்மா வரணும் இல்லைன்னா ஆணையர் வரணும் யார் வந்தாலும் வந்து பிரச்சனை எத்தனை இருக்குமா என்னப்பா இந்த பிரச்சனை இருபது வருஷமா இருக்குதுப்பா இருபது வருஷமா இருக்கு நாங்களும் தான் வந்து என்ன எல்லாத்துக்குமே போராடி போராடி தான் வாங்க வேண்டியதா இருக்குது காலையில குப்பை வண்டியில எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு வராங்க வீட்டு வரி கட்டுங்க தண்ணி வரி கட்டுங்க குப்பை வரி கட்டுங்க காலி மனை எடுத்து வரி கட்டுங்க எப்படி அட்வர்டைஸ் பண்றாங்க நாங்க வீட்டு வரி கட்டி இருக்கிறோம் காட்டுட்டுமா இப்போ வீட்டு வரி கட்டி இருக்கிறோம்ல அப்ப எங்களுக்கு ரோடு வேணும் இவங்க கெட்ட சொல்லி கேட்குறாங்கல்ல ரயில்வே கர ரோடு அப்போ அங்கே உள்ளவங்க வந்த ஓட்டு ரயில்வே இடத்துக்கு ரோடு போட மாட்டேங்கன்னா அப்ப அங்க இருக்கிறவங்க எங்கே எங்க போவாங்க எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நாங்கள் கேட்கறோம் என் பேர் இலஞ்சியம் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க ஆனால் அந்த தேர்தலாக நாங்கள் புறக்கணிப்போம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த வீடு கட்டி வந்தாங்க ரேஷன் கடைக்கு பக்கத்தில் இன்னும் வரைக்கும் இந்த தெருவு தாங்க எங்களுக்கு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இந்த தெருவு தான் மெயினான முதல் தெருவு இதுக்கப்புறம் வந்த எல்லா தெருவுக்கும் ரோடு போன சின்ன ரோடு போன ரோடு எல்லாத்துக்கும் ரோடு இந்த பக்கம் உள்ள ஒரு ஆயிரக்கணக்கான ஜனங்க இருக்காங்க பிரெகண்டா இருக்கிறவங்க இருக்கிறாங்க உடம்பு சரியில்லாம இருக்கிறவங்க வயசானவங்க யாருக்குமே ஆட்டோ கூட அந்த இதுல வரது இல்லைங்க நாங்க இந்த ரோடு தான் யூஸ் பண்றோம் எவ்வளவு யாரு கேட்டாலும் அந்த ஆட்டோ முன்னாடி நிறுத்தி இறங்கிக்கங்கன்னு தான் சொல்றாங்க ஒரு ஆட்டோக்கார் இருக்கிற அவரால் வரவே முடியாது அந்த அளவுக்கு தான் அந்த ரோடு இருக்குது யாராலும் முடியாது எங்கள் வீட்டுக்காரர் பத்து வாட்டி விழுந்து விழுந்து எந்திரிச்சு தான் வராது ஒரு நாள் ரோடு போட்டு தரல நாங்கள் வேறு எதுவும் கேட்கல இந்த கட்சி அந்த கட்சி நான் கட்சி பேசலைங்க யார் வந்தாலும் இதாங்க நிலம நாலு எலக்ஷன் முடிஞ்சிச்சுங்க நாலு எலெக்ஷன்லேயும் மாறி மாறி வராங்க ஆனால் யாருமே வந்து செஞ்சு கொடுக்கல இப்போ வந்து எங்களுக்கு ரோடு வேணும் இல்லைன்னா நாங்கள் எல்லாமே சேர்ந்து போட்ட ரோடு போட மாட்டோம் தேர்தலை புறக்கணிக்கிறோம் முன்னாடி கருப்பு கொடி கட்டுறாங்க கட்டிட்டாங்க இப்போ எடுத்துட்டாங்க திருப்பியும் கட்டுறோம் திருப்பி யாருமே சொல்லி வச்ச மாதிரி எங்களுக்கு காசெல்லாம் கொடுக்க வேணாங்க போட்டு போட மாட்டோம் எங்களுக்கு தேவை ரோடு எங்கள் பிள்ளை குட்டிங்க சௌரியமாக இருக்கணும் நைட்டில் ஒரு பேரம் பேத்திங்களுக்கு உடம்பு செல்லுனாங்க எப்படி ஏற்றி தூக்கிட்டு போகிறது எனக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் எல்லாருமே வரணும் எல்லாருமே நல்லா இருக்கணும் ரோடை போட்டு கொடுங்க சாக்கடை அண்ணி வீட்டுக்கு முன்னாடி போட்டு போயிடுறாங்க அதை சீக்கிரத்தில் அல்றதில்ல தண்ணி வர பாஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வருது இன்னும் வெயில் நாள் வந்தால் என்ன நிலமைன்னு தெரியல